வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான தகவல் என்னன்றதை பார்க்கலாம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். அதாவது மரணத்தை வந்து யாராலும் தடுக்க முடியாது, அது எந்த வயதிலும் யாருக்கு வேண்டுமானாலும் எந்த ரூபத்திலும் வரக்கூடும் என்றதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது. ஒரு நபர் வந்து மேடையில ஒரு பாடலுக்கு நடனமாடி கொண்டிருந்த வேளையில திடீரென கீழே விழுந்திருக்கிறார். வைத்தியசாலையை கொண்டு சென்ற வேளையில அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஒரு அசம்பாவிதம் எங்கு நடந்தது, எப்படி நடந்தது, எப்போது நடந்தது என்ற எல்லாத்தையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லுறேன். இது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில தான் நடந்திருக்கின்றது. கடந்த 26ஆம் தேதி வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்துல வந்து மல்லாகம் பகுதியை சேர்ந்த 61 வயதான நாகராஜா சசிதரன் என்கின்ற நபர் தான் இறந்திருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மண்டபம் ஒன்றில் தான் ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் மகாஜனா கல்லூரியில கல்வி கற்ற பழைய மாணவர்களுக்கான ஒரு ஒன்று கூடல் தான் அந்த மண்டபத்தில் நடந்திருக்கின்றது. அந்த ஒன்று கூடல்ல வந்து இந்த குறிப்பிட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடிக்கொண்டு இருந்திருக்கின்றார். அப்ப நடனம் ஆடிக்கொண்டிருந்த வேளையில திடீரென கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்ததும் பாத்தீங்கன்னு சொன்னா உடனடியாகவே எல்லாருமே கொஞ்சமே அச்சப்பட்டு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாகவே அவரை ஏற்றிக்கொண்டு அவரை கொண்டு தெல்லிப்பளை வைத்தியசாலையை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கு வைத்தியர் வந்து பரிசோதித்தது உடனே வந்து அவர் சொல்லியிருக்கிறார், அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் வந்து அன்று ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக ஆரம்பித்த அந்த ஒரு ஒன்று கூடல் நிகழ்வு வந்து இப்படி ஒரு இறப்பில முடிந்தது வந்து உண்மையிலேயே அன்று இருந்த எல்லாருக்குமே அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வாகத்தான் இருந்திருக்கும். அதன் பின்னராக தெல்லிப்பளை வைத்தியசாலையிலிருந்து அவருடைய பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அங்கு வந்து பிரேத பரிசோதனை நிறைவடைந்ததும் உறவினர்களிடம் அவருடைய உடல் வந்து கையளிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாருக்கு எப்பொழுது என்ன நடக்கும் என்றது யாருக்குமே தெரியாத ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, நிச்சயம் இல்லாத உலகத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே வாழுகின்ற காலங்கள்ல சந்தோஷமாக எல்லாருடனையுமே சிரித்து சந்தோஷமாக வாழுங்கள். அதை விடுத்து விட்டு அடுத்தவர்களுடன் சண்டை போட்டு பேசாமல் இருப்பது அப்படி என்று இல்லாமல் எல்லாருடையுமே மகிழ்ச்சியாக உங்களுடைய நாட்களை கொண்டு செல்லுங்கள் என்றதுக்காகத்தான் இந்த ஒரு காணொலியை நான் இன்றைக்கு பதிவு செய்கிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.